ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எதுக்காக இந்த ஃபோன் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னா, லைவ் போடுறத பற்றி நிறைய பேர் கேட்குறீங்க, எதுக்காக லைவ் போடுறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸு. எப்போ நான் லைவ் வந்தாலுமே வந்து கொஞ்சம் பேசுகிறாங்க, ஹாய் அக்கா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, எந்த ஊர் அப்படின்னு கேட்டு, அப்புறமேட்டு நிறைய பேர் கேட்குற கொஸ்டின் என்ன அப்படின்னா, எதுக்காக லைவ் வரீங்க, எதுக்காக லைவ் வரேன் அப்படின்ட்டு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ ஏன்னு சொல்லி சொல்கிறேன், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே,
என் விரல் இடுக்குல உன் விரல் கிடக்கணும், நசுங்குற அளவுக்கு இருக்கு நாம் பிடிக்கணும்.
நான் கண்ணை திறக்கையில் உன் முகம் தெரியணும், உசுருள்ள வரைக்குமே உனக்கு.
லைவ் போடுறோங்கிற இதில் லைவ்ல வரவங்களை மட்டும்தான் நாங்கள் ஃபேஸ் பண்ணுறோமா கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை. சொந்தக்காரங்க மெயினாக என்னை சுற்றி உள்ளவங்க கண்டிப்பாக அதை அவங்கள தான் ஃபஸ்ட்டு ஃபேஸ் பண்ணி ஆகணும். அவங்க எல்லாமே எடுத்த உடனே சம்மதிக்கலாம் இல்லை. இப்போ வரைக்குமே அவங்க யாருமே இதுக்கு சம்மதிக்கவே இல்லை. என்னோட தனிப்பட்ட விருப்பத்தினால மட்டும்தான் நான் அதில் இருக்கேன், அவ்வளோதான். இதனால் நல்லா பேசுகிறவங்க கூட பேசாமல் போனவங்களும் இருக்காங்க. ஸோ அது வேண்டாம், அதை பற்றி பேச வேண்டாம், விட்டுருவோம். இதுலேயுமே அதாவது எப்படின்னா, நீங்கள் ஆன்லைனில் மட்டும் தான் ஃபேஸ் பண்ணுறீங்களான்னா ஆஃப்லைன்லேயே நாங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ அதெல்லாம் தாண்டி நான் போட்டுட்டு தான் இருக்கேன்னா அது வந்து வாட்ச் ஹவருங்கிற ஒரே ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான். அவங்க கேட்பாங்க, நீ ஏன் வீடியோஸ் போட்டுமே பண்ணலாம் அப்படின்னா, நம்ம கம்மியான வியூஸும் கம்மியான சப்ஸ்கிரைபரும் வச்சு வந்து அதை டக்குன்னு நம்ம ஃபினிஷ் பண்ண முடியாது. ஸோ இதை நம்ம சீக்கிரமாக ஃபினிஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம வீடியோஸ் போட்டு அதை எடுத்துக்கலாம். அது வந்து நம்ம வந்து பொறுமை கொஞ்சம் அவ்வளோ அந்த அளவுக்கு பொறுமை கிடையாது, ஆனால் பொறுமையாக இருப்போம். இனிமே வந்து நம்ம ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம பொறுமையாக அதை எடுத்துக்கலாம், அவ்வளோதான். அதுக்காக தான் நான் லைவ் வரேனே தவிர வேறு எதுக்காகவும் இல்லை, ஒன்லி வாட்ச் ஹவர்ஸுக்காக மட்டும்தான். ஸோ இது வந்து எதுக்காக லைவ் வரீங்க அப்படின்னு ஆன்லைனில் வந்து கேட்குறீங்க, அவங்களுக்காக தான் அந்த பதிவு. ஓகேங்களா? ஓகே, எதுக்காக நம்ம லைவ் வரோம் அப்படின்னா, எல்லாருக்குமே நம்ம இப்போ வந்து லைவ் வரணுங்கிற ஆசையே இருக்காது. ஏன்னா நம்ம லைவ் போடுற யூடியூபர்ஸுக்கு தான் அது தெரியும். ஏன்னா அவ்வளோ ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா மெயின் என்ன ரீசன் அப்படின்னா பேட் கமெண்ட்ஸு. ஓகேங்களா? இந்த பேட் கமெண்ட்ஸையும் தாண்டி எதுக்காக இந்த லைவ் வரோம், அவசியம் இல்லையே. நிறைய பேர் கேட்பாங்க, இப்போ நம்ம யார்கிட்டையுமே ஷேர் பண்ண முடியாது அந்த ஃபீலிங்ஸை. இவ்வளோ பேட் கமெண்ட்ஸ் வருது, அது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? ஹஸ்பண்ட் கிட்ட போனால் ஜஸ்ட் அவங்க அதெல்லாம் விடு, இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி வருவேன்னு சொல்லி தானே லைவ் போட்டேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஃபேமிலிஸ்ட்டை சொல்லவே முடியாது, ஏன்னா அவங்களுக்குலாம் இதில் சம்மதமே கிடையாது. ஸோ அவங்கக்கிட்ட நம்ம ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணவே முடியாது. ஏன்னா ஒரே வார்த்தை, உன்னை யார் லைவ் போட சொன்னா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா நம்ம எதுக்காக லைவ் போடுறோம், நம்மளும் ஒரு யூடியூபர் ஆகணும், ஸ்டார்ட் பண்ணிட்டோம், நமக்கு வந்து ஷார்ட்ஸ் ஒழுங்காக போடணும், வீடியோஸ் போடணும். வீடியோஸ் போட முடியல அப்படின்னா லைவ் வரோம். லைவ் எதுக்காக வரோம் அப்படின்னா, ஸ்டார்டிங்லேருந்து பாருங்கள், நானுமே நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். உங்களுக்கு காட்டுறேன் நிறைய ஷார்ட்ஸு. இப்போலாம் நிறைய, ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு 3-4 ஷார்ட்ஸாவது நம்ம போட வேண்டியிருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய ஷார்ட்ஸ் நம்ம போட்டுகிட்டே இருக்கிறப்ப இதெல்லாம் வந்து நம்ம யூடியூபோட ஃபஸ்ட்டு 2 இது என்னென்னா, நம்ம வந்து 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணணும், அப்புறம் 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்து ரீச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. அப்போது நம்ம 1000 சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணியாச்சு. அப்போது வாட்ச் அவர் வேணும். வாட்ச் அவர் வேணும்னு செக் பண்ணி உள்ளே போய் பார்க்க போனால் 0 0 0 0. எப்போ பார்த்தாலும் உள்ளே போனாலும் 0 0 தான் காட்டுது. ஆனால் அப்புறம் நம்ம ஷார்ட்ஸ் நிறைய போடுறோமா, நிறைய ஷார்ட்ஸ் போடுறப்ப உள்ளே போய் செக் பண்ணி பார்க்குறேன், ஒரு இதில் ஆட் ஆகுது. ஆஹா இன்னைக்கு 10 ஆட் ஆகிட்டு, ஆஹா இன்னைக்கு 20 ஆட் ஆகிட்டு, இப்போ 100 200 அப்படியே 1000 அப்படின்னு ஆட் ஆகிட்டே இருக்குது. அப்போ சந்தோஷமா இருக்குது. அப்போ மறுபடியும் நான் தொடர்ந்து ஷார்ட்ஸ் போட்டுகிட்டே இருக்கேன், போட்டுகிட்டே இருக்கேன், ஆட் ஆகிட்டே இருக்கு, ஆட் ஆகிட்டே இருக்கு. அப்போ உள்ளே போய் பார்த்தா நான் வாட்ச் அவர் பப்ளிக் வாட்ச் ஹவரில் போய் பார்த்தா 0. என்னடா இது 0வாக இருக்குது? அப்போ நம்ம என்னதான் பண்ணோம்? நல்லா நம்மளும் வீடியோஸ் போடுறோம், ஷார்ட்ஸ் போடுறோம், ஆனால் அது உள்ளே போய் பார்த்தா ஆடுன்னு காட்டுது, பப்ளிக்ல போய் பார்த்தா 0ன்னு காட்டுது. என்னடா இது கொடுமையாக இருக்குது அப்படின்ட்டு உள்ளே போய் பார்த்தா நம்ம வந்து ஷார்ட்ஸில் வர்ற வாட்ச் ஹவர்ஸ் வந்து நமக்கு பப்ளிக்ல ஆட் ஆகாதான். அதுக்கப்புறம் தான் அது நமக்கு தெரியுது. ஏன்னா நம்ம வந்து ஸ்டார்டிங் வந்து அப்படிதானே இருக்கும், எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்காது. அப்படின்னு நம்ம ஒவ்வொரு இதுலையா போய் பார்க்குறப்ப அப்போ தான் ஒரு லைவ் வீடியோ பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்ச சிஸ்டர் ஒருத்தங்க கிட்ட போய் கேட்குறப்ப, நம்ம வந்து இல்லைன்னா லாங் வீடியோஸ் போட்டிருக்கணுமா. இப்போ லாங் வீடியோனா ஒரு 10 நிமிஷம், ஒரு அரை மணி நேரம், இல்லை ஒரு 5 நிமிஷம் அந்த மாதிரி வீடியோஸ் போட்டால் மட்டும்தான் நமக்கு வந்து பப்ளிக்கில் ஆட் ஆகுமா. அப்படி இல்லை அப்படின்னா ஆட் ஆகாதான். ஷார்ட்ஸுக்கு வர வாட்ச் ஹவர்ஸ் வந்து ஆட் ஆகாதான். அது அப்படிங்கிற ஒரு விஷயமே அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரிய வருது. அப்போ லைவ் போடுங்க நீங்கள். அப்போ லைவ் போடுறதுமே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஆப்ஷனாக தான் சொல்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும் அதில். நீங்கள் வந்து லைவ் போடுறீங்க அப்படின்னா முதல்ல நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய விஷயமே பேட் கமெண்ட்ஸ் தான். ஸோ பேட் கமெண்ட்ஸ் நிறைய வரும், நீங்கள் அதை வந்து ஃபேஸ் பண்ணியே தான் ஆகணும். ஒன்று என்னென்னா நீங்கள் அதை வந்து இக்னோர் பண்ணணும், அதுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருக்கணும். நான் உங்ககிட்ட வந்து நல்ல விதமாக பேசுகிறவங்க கிட்ட மட்டும் வந்து பேசுங்க. அது நம்ம எதுக்காக வரோம் அப்படின்னா நம்ம ஒரு வாட்ச் அவர் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்காக மட்டும்தான் இந்த லைவை சூஸ் பண்ணதே தவிர வேற எந்த ஒரு நோக்கத்துக்குமே கிடையாது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவ லைவ் போட்டாளா அப்படின்னா இவ இதுதான் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. நீ ஃபிக்ஸ் பண்ணி வைக்கிறதுக்கெல்லாம் நான் ஆள் கிடையாது, சரியா? எனக்கு நான் என்ன எண்ணத்தில் போடுறேன், என்ன எண்ணத்தில் பேசுகிறேங்கிறது எனக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்சால் மட்டும் போதும். நான் வேற எந்த நாய்க்கும் நான் அதுக்கு ரீசன் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. நீ பேட் கமெண்ட் பண்ணுறியா, அப்போ உன்னோட நீ வளர்ந்து வந்த விதம் அப்படி, ஒரு பொண்ணை அப்படி பார்க்குற விதம் அப்படி அப்படிங்கிறது தான் காரணமே தவிர வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா நீ வந்து அப்படி ஒரு எச்சத்தனமா வளர்ந்து வந்திருக்க. அது மட்டும் தான் ரீசன். நான் லைவ் போடுறேன்னா என்கிட்ட வந்து நல்ல விதமா பேசுறாங்கன்னா, நல்லதை மட்டும் பேசுறாங்களா, அதை மட்டும் தான் நான் பேசுறேன். எதுக்கு நீ பேட் கமெண்ட்ஸ் போடுற? உன்கிட்ட நான் ஏதாச்சும் ஆபாசமா பேசுறேனா, இல்லை அரைகுறையா வந்து ட்ரெஸ் பண்ணி உட்காந்துருக்கேனா அப்படின்னா மட்டும் தானே நீ போடணும். அதை மீறி நீ போடுற அப்படின்னா நீ அப்படி ஒரு எச்ச பயலா இருக்க, அதனாலதான் அப்படி போடுற. அது எனக்கு பயந்து கிடையாது. இது எதுக்காக லைவ் வர்றீங்க அப்படின்னு கேட்டாங்கல்ல, ஒரு நல்ல விதமா வந்து பேசுறவங்களுமே கேட்பாங்க, நீங்க எதுக்காக லைவ் வர்றீங்க? அவங்களுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஸோ நான் வாட்ச் ஹவர்ஸ்க்காக மட்டும்தான் அந்த லைவ் வர்றதே. ஸோ அந்த வாட்ச் ஹவர்ஸ் நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் வச்சுக்கோங்களேன். அப்படி நான் லைவ் போடுறதுனால எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸுமே அதிகமாக கிடைப்பாங்க. அதுக்கப்புறமா நம்ம வாட்ச் ஹவர் அதை ஃபினிஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வீடியோஸ் மேலே தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும் அதிகமாக அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லேயுமே இருக்கேன். அதுக்கப்புறமா லைவ் வரமாட்டேனா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது, வருவேன். ஏன்னா நம்மக்கிட்ட நம்ம ரெகுலராக வந்து பேசுகிறவங்க, நல்ல விதமாக பேசுகிறவங்க கிட்ட வந்து கண்டிப்பாக நான் பேசுகிறதுக்காக வருவேன். அது எப்படின்னா டெய்லி இருக்காது, எப்போவாச்சும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம வீடியோஸ் மேலே தானே அதுக்கப்புறமா நிறைய கான்சன்ட்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுனால வீடியோஸ் தான் இப்போ தான். இது எதுக்காக அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து அந்த 4000 ரீச் பண்ணுறக்கூடிய நிலமை வர்றப்ப நம்ம இந்த வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ நாள் அந்த வீடியோ நான் போடாமல் இருந்தது. கண்டிப்பாக நம்ம அதுக்காக ஒரு வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சது தான். ஸோ நான் லைவ் வர்றது வந்து வாட்ச் அவர் ஃபினிஷ் பண்ணுறதுக்காக மட்டும்தான், வேறு எந்த விதமான நோக்கமும் கிடையாது. ஸோ பக்கத்தில் வந்துட்டு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் நம்ம லைவ் வருவோமா அப்படின்னா வருவோம். ஏன்னா வாட்ச் அவருக்காக மட்டும்தான் அந்த ஒரு லைவ் வர்றது அப்படின்ட்டு எல்லாருமே அப்போ எல்லாருமே அப்படின்னா எல்லாரும் எப்படி இருக்காங்க அது நமக்கு அவசியம் இல்லை. நான் எப்படி இருக்கேங்கிறது மட்டும்தான் எனக்கு தேவை. ஸோ நீங்கள் வந்து நல்ல விதமாக பேசுங்க, நல்ல விதமாக பேசுகிற எல்லாருக்கிட்டையுமே பேசலாம். தேவையில்லாமல் பேசுகிற எச்ச நாய்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லணும் அப்படின்னு நான் இல்லை, எல்லாருமே அப்படிதான். நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க இந்த பேட் கமெண்ட்ஸுங்கிறத. இந்த பேட் கமெண்ட்ஸ் அந்த வந்து அதுக்காகவே அவங்கள தயாரித்து உள்ளே விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களெல்லாம் நீங்கள் வந்து நானுமே ஃபேஸ் பண்ணி வந்திருக்கேன். ஃபேஸ் பண்ணக்கூடியவங்களுக்கும் அது மட்டும்தான். அதை வந்து நீங்கள் கண்டுக்காதீங்க. அதெல்லாம் நிறைய நம்ம இது நம்ம உள்ள லைவ்ல வர்றது வந்து நம்ம பயந்த சுபாவமாக இருப்போம். வெளியில வந்து ஃபேஸ் பண்ண முடியாத விஷயங்களை கூட இது உள்ள வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு கடந்து போய் அதெல்லாம் ஃபேஸ் பண்றதுக்கு நமக்கு வந்து நிறையவே அது ஒரு அனுபவமா இருக்குது. ஓகேங்களா? ஸோ முகம் தெரியாத ஒருத்தரை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், முகம் தெரிஞ்சவங்க நம்ம கிட்ட வந்து தேவையில்லாம பேசினாலும் இது பண்ணாலும் நம்ம அதை வந்து நிறையவே நம்ம அதை ஃபேஸ் பண்றதுக்கான ஒரு தைரியம் கிடைக்குது. ஸோ அதனால அதையுமே நம்ம வந்து ஒரு பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போய்க்கிறோம், நெகட்டிவாக எடுக்க வேணாம். ஸோ நன்றி, வணக்கம், அவ்வளோதான். இதுதான் நான் லைவ் போடுறதுக்கான ரீசன் இதுதான். Watch hours only. Bye.